Ashwin, தயவு செஞ்சு இறக்கி விடுங்க, சொன்னா கேளுங்க.
அட கடவுளே கிருஷ்ணா, என்ன ஆச்சு Ashwin தம்பி?
ஐயோ, என்னம்மா என்னாச்சு தம்பிக்கு?
என்னாச்சு?
ஐயோ பாத்து மெதுவா எழுந்துறீங்க.
எழுந்துருங்க மெதுவா.
என்னம்மா Shruti, மெதுவா மெதுவா பாத்து.
பகவானே கிருஷ்ணா, கால்கள் சுளுக்கிடுச்சா என்ன?
Shruti, கொஞ்சம் தம்பிய ரூமுக்கு கூட்டிட்டு போமா.
இல்ல இல்ல, that's okay, பரவாயில்ல.
கரிமா, நீ போய் எண்ணெயை சூடாக்கி எடுத்துட்டு வா, நான் அவருக்கு மாலிஷ் பண்ணி விடுறேன். அப்படி செஞ்சா வலி போயிடும்.
சரிங்க அத்தை, இது ரொம்ப நல்ல யோசனை. உங்களுக்கு தெரியுமா, என் அத்தை கையில ஏதோ மந்திர சக்தி இருக்கு.
ஐயோ இல்ல வேண்டாம் அத்தை, I'm fine seriously. இந்த வயசுல உங்களுக்கு என்னால எதுக்கு வீண் சிரமம்?
என்னங்க இதுல சிரமம் என்ன இருக்கு சொல்லுங்க? என்னோட அத்தை இருக்காங்களே, இப்போ ரொம்ப ஆரோக்கியமா இருக்காங்க.
அண்ணி, அதான் Shruti இருக்கால்ல, அவளே மாலிஷ் பண்ணுவா. போமா Shruti, நீ போய் மாலிஷ் பண்ணிவிடு போ.
என்ன?
Shruti மாலிஷ் பண்ணி விடட்டும். இவ கையில கூட மந்திர சக்தி இருக்கு தெரியுமா? உண்மையத்தான் சொல்றேன்.
போமா, சீக்கிரம் போ.
ஆனா நான் எப்படி?
ஓ சரி ஓகே அத்தை, நீங்க ரெண்டு பேரும் மாலிஷ் பண்ணிக்கங்கன்னு சொல்றதுனால நான் ஒத்துக்கிறேன். Shruti, நீ ஏன் தேய்ச்சி விடு.
போமா Shruti, போ. Ashwin தம்பிக்கு இடுப்புல நல்லா எண்ணெய் தேய்ச்சி விடு, சரியா? போ, கூட்டிட்டு போ, போ. பகவானே கிருஷ்ணா.
எப்படி விழுந்தாருனே தெரியல.
What the?
வார்தெல்லாம் இல்ல, இது ஆயுர்வேத எண்ணெய், இடுப்பு வலிக்கு ரொம்ப நல்லது.
ஐயோ, ஆயுர்வேதிக் என்னையா?
நீங்க என்னங்க பண்றீங்க?
ப்ராப்ளம் ஷர்ட்ல கிடையாது, என்னோட இடுப்புல இருக்கு. வா வந்து ஹெல்ப் பண்ணு. உன்னோட ஸ்மைல் எங்க போச்சு?
இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் உங்க ஈகோ குறையல? இப்ப கூட 24 மணி நேரம் சேலஞ்ச் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இந்த 24 மணி நேரத்துல என்ன பண்ணணும்னு நான் தான் டிசைட் பண்ணுவேன். நீ முதல்ல ஸ்மைல் பண்ணு. Should I?
உங்க 24 மணி நேரம் தானே, என்ன பண்ணணுமோ பண்ணுங்க.
அத்தை சொன்னது உண்மைதான். உன்னோட கையில உன் கை நடுங்குது பாரு. நான் கீழே விழுந்ததுல உனக்கு ரொம்ப சந்தோஷம் இல்ல? கண்டிப்பா நீ மனசுல நினைச்சிருப்ப, பண்ண தப்புக்கும் தண்டனை கொடுத்ததுக்கும் நன்றின்னு சொல்லியிருப்ப. யாராவது நம்மளை பத்தி தப்பா நினைக்கும் போதுதான் நம்ம கீழே விழுவோம்னு அக்கா எப்பவுமே சொல்லுவாங்க. என்னை பத்தி நீ ஏதாவது தப்பா யோசிச்சிருப்பேல?
உங்களுக்கு என்ன தோணுது?